வணக்கம் சிபி புத்தாண்டு முடிஞ்சு வர முதல் திங்கக்கிழமை மார்க்கெட்டு சரிவுலதான் முடிஞ்சிருக்கு

ஆயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற இதை வந்து கிளியரா பிரேக் ஆகலை இன்னைக்கு கூட இருபத்தி மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஏழு அப்படிங்கிற அளவு கிட்ட தொட்டுட்டு திரும்ப மேல வந்திருக்கு அறுநூறுக்கு மேல முடிவடைஞ்சிருக்கு சோ நாளை நம்ம வந்து முக்கியமா கவனிக்க வேண்டிய நாள் நாளைக்கு ஒருவேளை அந்த லெவல கட் பண்ணி முடியும் பொழுதும் அதே அளவுல முடிஞ்சிச்சுன்னா அடுத்த இரண்டு நாட்களுடைய போக்கை பொறுத்து தான் சந்தையினுடைய இது பேரிஸ்டண்ட் ஆரம்பிக்குதாங்கிறத கண்டுபிடிக்க முடியும் அது வரைக்கும் நம்ம சொல்ல முடியாது பட் பிராடர் மார்க்கெட் வந்து கொஞ்சம் நெகட்டிவ் ட்ரெண்ட் கண்டினியூ ஆகிறது தெளிவாக காட்டுகிறது ஏன்னா அப்பர் சர்க்கியூரிட்டி எழுபத்தி மூணு தான் லோயர் சர்க்கியூட்டி இருநூத்தி முப்பத்தி ஏழு ஷேர் பிப்டி டூ ஹைங்கிறது அறுபத்தி ரெண்டு தான் பட் பிப்டி டூ லோங்கிறது நூத்தி பதினொன்னு அட்வான்ஸ் டிகளை ப்ராடர் மார்க்கெட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒரு பங்குகள் வணிகமா இருக்கு என்எஸ்சி ல அதுல நானூத்தி பதிமூணு பங்குகள் மட்டும்தான் அட்வான்ஸ் ஆயிருக்கு ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூன்று பங்குகள் வந்து விலை இறக்கத்துல இன்னைக்கு வந்து முடிவடைஞ்சிருக்கு ஒன்றுக்கு ஐந்து அல்லது ஒன்றுக்கு ஆறு கிட்டத்தட்ட அந்த அளவுல வந்து அங்க முடிவடைஞ்சிருக்கு நிப்டி குறியீட்டுலயுமே பாத்தீங்கன்னா அதே மாதிரிதான் வந்து அந்த பங்குகளுடைய எண்ணிக்கை வந்து கணிசமாக அதாவது ஏழு பங்குகள் மட்டும் அட்வான்ஸ் மூணு நாப்பத்தி மூணு பங்குகள் டிக்லைன் சென்செக்ஸ் எடுத்துங்க மூன்று பங்குகள் மட்டும் தான் அட்வான்ஸ் பாக்கி இருபத்தி ஏழு பங்குகள் டிக்லைன் அதே மாதிரி செக்டார் பெர்ஃபார்மென்ஸ் பாத்தீங்கன்னா ரொம்ப இதா இருக்கு அதாவது குறிப்பாக செக்டாரை தாண்டி நீங்க நிப்டி நெக்ஸ்ட் ஃபிப்டின்னு ஒன்னு சொல்லுவோம் பேசுவோம் இல்லையா அது வந்து மூன்று பர்சன்ட் இன்னைக்கு இறக்கத்துல இருக்கு நிஃப்டி ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் ஃபைவ் ஹண்ட்ரட் இது எல்லாமே ரெண்டு பர்சன்ட்க்கு மேல குறைஞ்சிருக்குது எல்லா செக்டாரும் இந்த செக்டார் அந்த செக்டார்னு இல்ல பிஎஸ்யூ பேங்க் நாலு பர்சன்ட் டவுன் மீடியா ரெண்டு பர்சன்ட் மெட்டல் மூணு பர்சென்ட் பேங்க் ஆட்டோ இதெல்லாம் ரெண்டு பெர்சென்ட் அப்படின்னு எல்லாம் அக்ராஸ் த செக்டர் அக்ராஸ் த ப்ராடர் மார்க்கெட் டவுன் ட்ரெண்ட் வந்து ரொம்ப கிளியரா ஒரு ஒரு பேரிஷ் மார்க்கெட் ஆரம்பிப்பதற்கான அடித்தளம்னு சொல்லலாம் பட் ஆனா அதை இன்னும் ஒரு நாட்கள் கழித்து தான் கன்ஃபார்ம் சொல்ல முடியும் நிப்டில வந்து இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு சொல்றீங்களா சார் அதே சென்செக்ஸ்ல எத்தனை பாயிண்ட்டுக்கு நோக்கி இறங்கணும் இல்ல நம்ம சென்செக்ஸ் பத்தி அதிகம் கவனிக்கப்பட வேண்டியது வேண்டியது இந்த இத பொறுத்த வரைக்கும் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு குறியீடுமே அதனுடைய அடிப்படை அதாவது டெரிவேட்டிவ்ஸ்ல அதிக எண்ணிக்கையில வணிகமாக கூடியதாக இருக்கணும் அந்த டெரிவேட்டிவ்ஸ்ல எல்லாம் அதிகமா எண்ணிக்கை வணிகமாக கூடிய எண்ணிக்கையில இருந்து அதனுடைய லிக்விடிட்டி அதிகமா இருக்குதுன்னு பார்த்தா சென்செக்ஸ் நிப்டிக்கு பக்கத்துல கூட நிக்க முடியாது சோ அந்த அடிப்படையில நிப்டி தான் பொதுவாக நம்ம பார்க்கக்கூடியது ஒரு கார்லேஷன் பாத்தீங்கன்னா சென்செக்ஸ்க்கு நிப்டிக்கும் ஒன் இஸ்ட் த்ரீ அப்படிங்கற அளவுல இருக்கும் இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சென்செக்ஸ் வந்து ஆயிரத்தி இரநூறு புள்ளிகளுக்கு மேலே இறக்கத்துல முடிவடைஞ்சிருக்கு நிஃப்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நானூறு புள்ளிகள் முந்நூத்தி எண்பத்தி புள்ளிகள் அப்படி பாத்தீங்கன்னா அந்த ஒன்றுக்கு மூன்று அப்படிங்கிற ஒரு அடிப்படை நம்ம அங்க அந்த ஒரு கார்லேஷன் கொஞ்ச நாள் இருந்துகிட்டு வருது ரொம்ப நாள் முன்னால் இது ஒன்றுக்கு இரண்டுங்கிற அளவில் இருந்தது சோ அதை நம்ம இது வந்து மாறக்கூடியது நம்ம பட் பொதுவாக சென்செக்ஸ் எங்கு அதிகமாக வணிகம் நடக்கிறதோ அதுக்கு தான் டெக்னிக்கல் எனல்சிஸ் ஒர்க் அவுட் ஆகும் அது லிக்விடிட்டி இல்லாததுக்கு அதிக அளவுல டெக்னிக்கல் எனர்ஜி ஒர்க் அவுட் ஆகாது எல்லாமே குறைஞ்சதான் இருக்கு ஒரு டாடா ஸ்டீல்

நெகட்டிவ் டெரிட்டரி எனினும் பட்ஜெட்டுங்கிற ஒண்ணு இந்த ஒரு இருபத்தி ஐந்து நாட்கள் இருக்கிறதுனால நம்ம மொத்தமாக இன்னைக்கு அந்த ஒரு முடிவுக்கு வந்துட முடியாது ரெண்டாவது ரெண்டு மூன்று நாட்கள் இந்த ட்ரெண்ட் கண்டினியூ ஆனாதான் நம்ம சொல்ல முடியும் இந்த டெக்னிக்கல் சப்போர்ட் லெவல கட் பண்ணாதான் சொல்ல முடியும் ஏதாவது நிறைய டேட்டாஸ் எல்லாம் வரப்ப இன்னும் கொஞ்சம் ஷேர் மார்க்கெட்ல ஏற்றம் இறக்கம் இருக்கும் இல்லைங்க சார் அந்த மாதிரி ஏதாவது முக்கியமான டேட்டா இந்த வாரம் வர இருக்கா இருக்கு இப்போ இன்னைக்கு இப்ப சில டேட்டா இப்போ வெளியாகி இருக்கிறது அது போக இன்னும் சில டேட்டா வெளியாக இருக்கிறது உதாரணமா வந்து ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம இந்த சர்வீசஸ் பிஎம்ஐ சொல்லி நம்ம பேசிட்டு இருக்கோம் ஹெச்எஸ் அவங்களுடைய அந்த சர்வீசஸ் பிஎம்ஐ அப்படிங்கிறது எஸ் என் அவங்க ரிலீஸ் பண்றாங்க மாசம் மாசம் அது வந்து இப்ப டிசம்பர் மாதத்திற்கான சேவை துறைக்கான பர்ச்சேசிங் மேனேஜர்ஸ் இண்டெக்ஸ் வெளிவந்திருக்கு ஐம்பத்தொன்பது புள்ளி மூணு இதை நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் ஐம்பதுக்கு மேல இருக்கிற வரைக்கும் நம்ம பாதுகாப்பானது உற்பத்தி அதிகமா இருக்குது ப்ரொடக்டிவிட்டி அதிகமா வளர்ச்சி இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் சோ இது நவம்பர்ல ஐம்பத்தி புள்ளி நாலா தான் இருந்தது பட் இப்ப ஐம்பத்தொன்பது புள்ளி மூணுங்கிறது நல்ல விஷயம் பட் எதிர்பார்த்தது பிரிலிமினரி எஸ்டிமேட் அறுபதுக்கு மேல இருக்கும்னு எதிர்பார்க்கப்பட்டது அந்த அளவுக்கு இல்ல பட் மற்றபடி இது ஒரு ஒரு முக்கியமான ஒரு புள்ளி விவரம் ஏற்கனவே மேனுபேக்சரிங் செக்டருக்கான பிஎம்ஐ ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு அப்படின்னு அதை பைனல் பிஎம்ஐ வந்திருக்கு பிளாஷ் வந்து ஐம்பத்தி புள்ளி நாலா இருந்தது அதாவது டிசம்பர் மாதத்திற்கு இடையில் வெளியிடப்பட்டது அது இல்லாமல் இது வந்து ஐம்பத்தாறு புள்ளி நாலுன்னு சோ அதுவுமே பாசிட்டிவா தான் அதாவது பாசிட்டிவ்ல நெகட்டிவ் அப்படி எடுத்துக்கங்களேன் அந்த மாதிரி இருக்கு இது ஒரு புள்ளி வரும் அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு பாசிட்டிவான விஷயம் பாத்தீங்கன்னா வந்து எஃப்டி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி சராசரியாக நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று மூன்று பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் இன்ஃபுளோ உள்ள வந்திருக்கு இந்தியாவுக்குள்ள இதுல குறிப்பா ஜனவரில இருந்து செப்டம்பர் அந்த முதல் ஒன்பது மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாற்பத்தி அதிகரிச்சிருக்கு நான் ஏன்னா அந்த காலகட்டத்தில் அதற்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம்னா இருபத்தி ஒன்பது புள்ளி ஏழு மூணு பில்லியன் டாலர்கள் அது வந்து இந்த சென்ற ஆண்டு பாத்தீங்கன்னா

ஒன்பது ஒட்டுமொத்தமா பார்த்தோம்னா எஃப்டிஐ தொடர்ந்து இந்தியாவுக்குள்ள அதிகமா வந்துகிட்டு இருக்கதை பார்க்க முடிகிறது அக்ராசி செக்டர் இது வந்து குறிப்பிட்ட இந்த துறை தான் இல்ல சேவை துறை மட்டும் இல்ல டெலிகாம் அதே மாதிரி கம்ப்யூட்டர் ஐடி தகவல் தொழில்நுட்பத்துறை கன்ஸ்ட்ரக்ஷன் அப்புறம் ஆட்டோமொபைல் கெமிக்கல் பார்மசூட்டிகல்ஸ் இந்த மாதிரி பல துறை சார்ந்து இந்த எஃப்டிஐ வந்திருக்கு இது ரெண்டும் பாசிட்டிவான நியூஸ் எஃப்டி பத்தி சொல்றப்ப இப்ப கூட பியூசுகளோட சொல்லியிருந்தாரு சார் அந்நிய முதலீடு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு இந்தியாவில இந்தியாவோட பொருளாதாரம் வளர்ந்துகிட்டே இருக்கு நீங்களும் அதான் சொல்றீங்க கிட்டத்தட்ட கவர்மெண்ட் சொல்றதும் ஒன்னதான் அவர் சொன்னதுல இருந்து தான் இந்த டேட்டாவும் அது போ அவங்க அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டாவை தான் நம்ம பேசுறோம் நம்ம தனியா பேசல அதனுடைய கரெக்ட்னஸ்ங்கிறது அரசு வெளியிடக்கூடிய டேட்டாவை பொறுத்தும் இருக்குது பட் இந்தியாவுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்ச் இதுவும் அரசு வெளியிடக்கூடிய டேட்டா இது வந்து போன வருஷம் ஒரு உச்சத்தை தொட்டது புதிய உச்சத்தை தொட்டது எழுநூறு மில்லியன் எழுநூறு பில்லியன் அமெரிக்க டாலர்கள் அப்படிங்கிற அளவு தொட்டது உலகத்திலேயே டாப் ஃபைவ் கண்ட்ரீஸ்க்குள்ள நாலாவது நாடாக அந்நிய செலாவணி கையிறப்புல இந்தியா வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளின் துவக்கத்தில் மன்மோகன்

எப்படி இருக்குன்னு நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும் டாலருடைய மதிப்பும் தொடர்ந்து மாறிட்டு வருது நம்ம பார்க்கிறோம் இப்ப வந்து மார்க்கெட் டவுன்ல இருக்கு பேரேஜ் மாற்றம் மார்க்கெட்டா கூட மாறலாம் நம்ம பேசிட்டு இருக்கோம் சார் இப்ப முதலீட்டாளர்கள் எந்த செக்டர்ல சார் போகஸ் பண்ணணும் ஏன்னா முதலீட்டுக்கான காலம் மார்க்கெட் இறங்குறப்ப பயப்பட தேவையில்லை முதலீடு பண்றதுக்கான காலம்னு சொல்லிருக்கீங்க காலம் ஜனவரி பிப்ரவரி இந்த மாசத்துல எல்லாம் எந்த செக்டர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணணும் ஆகக்கூடிய நிறுவனங்கள்ல முதலீடு செய்யறது கொஞ்சம் நல்லா தான் இருக்கும் அதாவது டாலர் சோ அப்ப ஏற்றுமதி சார்ந்த துறைகள்ல இதுல வந்து நல்லா இருக்கும்

முதலீடு செய்யணும் ரொம்ப காஷியஸா இருக்கணும் அப்படிங்கறத பத்தி எல்லாம் கூட நம்ம ஒன்றாம் தேதி என்று சென்ற ஆண்டு கடைசி தேதி என்று இந்த ஆண்டு இந்த ஆண்டு துவக்கத்தின் போதும் இரண்டு நாட்கள் நம்ம தொடர்ந்து பேசுனத நீங்க மறந்திருக்க முடியாது அத நினைவுல வச்சுக்கிட்டு ரொம்ப காஷியஸா ஒரு ஒரு முதலீடு செய்ய வேண்டிய காலகட்டம் ஏன்னா நிறைய ஐபிஓஸ் இன்னமும் வந்துகிட்டு இருக்கு இப்ப இன்னைக்கு பாருங்க இன்னைக்கு நம்ம ஆறாம் தேதி இன்னைக்கு முடிவடைய கூடியது பரமேஸ்வர் மெட்டல்னு ஒரு நிறுவனத்துடைய பங்கு ஐம்பத்தி ஏழு ரூபா இந்த அறுபத்தொரு ரூபா வச்சிருக்காங்க இதுவும் பன்மடங்கு சப்ஸ்கிரிப்ஷனை பெற்றிருக்கு ஃபேப்டெக் டெக்னாலஜிஸ் கிளென் ரோம்ஸ்னு அப்புறம் இது வந்து நாளை முடிவடைகிறது நாளை மறுநாள் ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் டெக்னாலஜின்னு ஒரு ஐபிஓ அதுக்கப்புறம் எஃபிஓ வருது டேவின் சன்ஸ் ரீட்டைல் ஒன்னு அது இன்னைக்கு முடிவடைகிறது இன்ஃபோ இண்டோ பெல் இன்சுலேஷன் ஒரு நிறுவனம் இன்று துவங்கி நாளை மறுநாள் முடிவடைகிறது இப்படி பல பங்கு வெளியீடுகளும் வந்து லைக் சந்தையில் இருக்கக்கூடிய லிக்விடிட்டியை மெல்ல மெல்ல உறிஞ்ச துவங்கி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் லிக்விடிட்டி கொஞ்சம் ட்ரை அப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அதனால வந்து சந்தை மேலும் வீழ்ச்சியை சந்திக்கும் என்பது வந்து நம்ம நிச்சயமான ஓரளவுக்கு ஒரு அதை நிச்சயமா சொல்ல முடியாதனாலும் ஓரளவுக்கு கெஸ் பண்ண முடியும் நிறைய பேரோட போர்ட்போலியோ இப்ப வந்து ரெட்லீட் தான் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் இப்ப அவங்க வந்து என்ன பண்ணலாம் அதை வித்தரலாமா இல்ல ஆவரேஜ் பண்ணலாமா இல்ல இல்ல நிச்சயமா அதான் அதுதான் சொல்ல வந்தேன் நல்ல நிர்வாகங்கள் அவங்களுடைய நிறுவனங்களா இருக்கும் பட்சத்தில் இதை பத்தி இந்த ஷார்ட் டர்ம் மூவமெண்ட்ஸ் மீடியம் டர்ம் மூவ்மெண்ட்ஸ் பத்தி நம்ம கவலைப்பட வேண்டியல தேவனுடைய பொருளாதாரம் ஒரு வலுவான நிலையில தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக அதனுடைய வளர்ச்சி பாதையில போய்கிட்டு இருக்குது எந்த அரசாங்கங்கள் வந்தாலும் போனாலும் கொள்கைகள்ல அவங்க பெரிய மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரல அப்படிங்கிறதுனால அது அது இருக்கிறதா அதனுடைய வேகம் அவ்வப்பொழுது மட்டுப்படுகிறது அவ்வப்பொழுது ரொம்ப அதிவேகமா இருக்குங்கிறத தவிர நம்ம பயப்பட வேண்டியதுல தான் நான் நினைக்கிறேன் என்ன இன்னைக்கு மெயினான ஒரு ஒரு கவலை இப்ப என்ன எல்லாருக்கும் இருக்கக்கூடியது என்னன்னா ஹெச்எம்பிவி வைரஸ் இது வந்து கொஞ்சம் அதிவேகமாக பரவ ஆரம்பிக்கலாமோ அப்படிங்கிற பரவ ஆரம்பிக்கல பேனிக் வேண்டிய ஒரு சிச்சுவேஷனுக்கு நம்ம என்ன வரல பட் இப்ப இன்னைக்கு அகமதாபாத் குஜராத்ல ஒன்னு சொல்லிருக்காங்க பெங்களூர்ல ரெண்டு கேஸ் சொல்லிருக்காங்க சோ இதனுடைய அந்த சிம்டம்ஸ் எல்லாம் நம்ம டாக்டர்ல அதனால நம்ம சொல்லக்கூடாது பொதுவாக காஃப் ரன்னிங் நோஸ் இருக்குங்கிறாங்க சோர் த்ரோட் இருக்கு ஃபீவர் வருது பிரீத்திங் டிஃபிகல்டிஸ் இருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க சோ பட் டாக்டர் கன்சல்ட் பண்ணிட்டு பண்றது பெட்டர் நம்ம பி பேக் டு சேயிங் நம்ம இருக்கையை கூப்பி வணக்கம் சொல்லும் பழக்கத்துக்கு நம்ம போறது நல்லதுன்னு சொல்றது அதே மாதிரி நம்ம சானிடைசர் ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்றது சோப் யூஸ் பண்றது ஹெல்தி ஹாபிட்ஸ் நம்ம பழக்க வழக்கத்தை வச்சுக்கிறது வாக்கிங் போறது லங்ஸ் நல்லா வச்சுக்கிறது இந்த மாதிரி இதுதான் இருக்கு ஆனால் இது சந்தையும் இப்ப பாதிக்க ஆரம்பிச்சிருக்கு இன்னைக்கு வீழ்ச்சிக்கு கூட மிக முக்கியமான காரணமாக சொல்லப்படுகிறது இந்த எச் வைரஸ் அல்லது ஹியூமன் மெட்டா நியூமோ வைரஸ் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா இந்த இன்ஃபெக்ஷன் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதனால வந்து அது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கறதுனாலையும் ஒரு முக்கியமான காரணம் இன்னைக்கு சந்தனுடைய வீழ்ச்சிக்கு காரணமாக சொல்லப்படுகிறது இவ்வளவு பெரிய ஒரு வீழ்ச்சியை சந்தை சந்திப்பதற்கு வந்து ரொம்ப அரிதானது அதை நம்ம கவனத்துல கொண்டு நம்ம இருக்கணும்

அதற்கான மருந்து அதற்கான விலை அதற்கான தேவை எல்லாமே இருக்கும் சோ அதனால இந்த மாதிரியான ஒரு ஷார்ட் டெர்ம் ஸ்பெகிலேட்டிவ் எல்லாம் நம்ம வந்து கெஸ் பண்ணிட்டு பண்றதெல்லாம் வந்து ஏன்னா இந்த அதனுடைய ஒரு தீர்மானமான தகவல் நம்ம கையில வந்து சேர்றதுக்கு முன்னாலே இதே முழு இருபத்தி நாலு மணி நேரம் முழு வேலையாக இருக்கக்கூடிய பல நிறுவனங்கள் அது ஆல்ரெடி அட்வான்டேஜ் எடுத்துகிட்டு இருப்பாங்க ஸோ கடைசில நம்ம வந்து அவங்க வித்துட்டு போறப்ப நம்ம வாங்கக்கூடிய ஆட்களா தான் நம்ம இருப்போம் பல நாட்கள் கழித்து கவனமா இருக்கிறது பெட்டர் ஃபைன் சார் இடையில நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிக்கிட்டீங்க சார் தேங்க் யூ ஸோ மச்சர் நன்றி ராம்ராஜ் வேட்டி வார கொண்டாட்டம் ரூபாய் அறுநூற்றி தொண்ணூத்தி ஐந்துக்கு கலர் ஷர்டுடன் வேட்டி ஜனவரி ஒன்று முதல் ஏழு வரை